கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறது தவெக. இது பற்றிய முக்கிய செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் வேறு எந்த கட்சிக்கு ஆதரவு இல்லை என்றும் அதன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தி.
வணக்கம். தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தேதி வந்து வெளியிட்ட கட்சி கட்சி அறிவிப்பதாக வெளியிட்டிருந்தார். வரும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் அவர்கள் வந்து பொது போட்டியிடப் போவதாகவும் அறிவித்திருந்தார். கட்சியை தொடங்கிய பின்பு அவர்கள் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் போட்டியிடப் போகிறோம் என்று தெளிவாக அறிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் அந்த தேதியில் போட்டியிடுவதற்கு முன்பாக எந்த ஒரு இடைத்தேர்தல் வந்தாலும் போட்டியிடப் போவதில்லை என்றும் அவர்கள் திட்டவட்டமாக முன்பே தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய அறிவிப்பின் பேரில் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னால் கட்சியில் திட்டவட்டமாக அறிவித்தன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றுவதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் பிரதான இலக்கு என்றும், அதுவரை இடைப்பட்ட காலத்தில் நடைபெறும் உட்கட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் உட்பட எந்த ஒரு தேர்தலிலும் வந்து போட்டியிடப் போவதில்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறோம். மேலும் தமிழ்நாட்டில் ஆளும் அரசுக்கு ஜனநாயக மரபுகளை பின்பற்றாமல் தங்களின் அதிகார பலத்துடன் பொது தேர்தலை காட்டிலும்